நம்மளோட புனித தன்மையை தேடி எங்கெங்கோ உழவி திரிந்து அலைகிறோம். அமைதியாக நம்ம யோசிப்பதே இல்லை. இன்பம் துன்பம் நேர் எதிர் அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஆராயிறோம். மனம் சம்பந்தப்பட்ட விஷய ஞானங்களை தேடி திரிந்து அதில் எப்படிலாம் மாட்டிக்கலான்னு நம்ம யோசிக்கிறோம். யோசிக்க கூட இல்லாமல் அதில் மாட்டிப்போம். அதில் மீள முடியாமல் புனித புத்தகங்களும் கோயில்களும் மலை காடுகளிலும் திரிகிறோம். திரிஞ்சும் சும்மா இருக்க மாட்டோம். நம்மளுக்கு ஏற்றாற் போல் யாருன்னா ஒருவர் பேசிட்டாங்கன்னா அவங்க தான் குரு, அவங்க தான் நம்மளுக்கு உயர்வு என்று பின்பற்றுறோம். இது ஏன் இதெல்லாம் மனம் சார்ந்த விஷயம் என்று ஏன் நம்மளுக்கு தெரியல? சரியான வழிகாட்டுதல் நம்மளாண்ட இல்லை. உண்மையாக சொன்னோம்னா நமக்குள்ள தைரியம் இல்லை. தெய்வ பக்தி என்று நினைக்கிறோமே தவிர தெய்வம் நமக்குள்ள தான் இருக்கு. ஒரு அழகான கல்லை செதுக்கி அதை நம்ம ஒளி ஊட்டி அதை சீராட்டி அதற்கு புகழ்ந்து நிறைய வார்த்தைகளை வரிசைப்படுத்தியிருக்கோம். இது அனைத்துமே நம்மளோட மனநிலை தானே, ஏன் தெரியல? அனைத்து மகான்களும் வார்த்தைகளை அற்று கடந்து இருந்தாங்க. கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க, புரிதல்.